நம்முடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் சருகிற சந்தர்ப்பம் ஏற்படுமோ, தவறு செய்கிற சூழல் வருமோ, பாவத்தை நோக்கி நடைபோடும் வாய்ப்புகள் கிடைக்குமோ, அங்கெல்லாம் அதை தடுக்கும் பக்தியும் பேணுதலும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பாவத்தின் பக்கம் நடைபோட விடாமல் தடுக்கிற பக்தி உடையவனாக நீ இருக்க வேண்டும், பேணுதலுக்குரியவனாக இருக்க வேண்டும். பாவத்தை தடுக்கும் பேணுதல் உன் வாழ்க்கையில் இல்லை என்றால் நீ எங்கெல்லாமோ உன்னை வீணாக்கி விடுவாய். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாவங்கிறது இன்றைக்கு மலிந்து போயிருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் அது பல்கி பெருகி போயிருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் பாவத்தை பார்க்கும் நிலை, பேசுகிற வார்த்தைகளுக்கிடையே பாவமான வார்த்தைகள், பழகக்கூடிய மக்களுக்கு முன்னாலும் கூட பாவங்களை தூண்டுகிற நிகழ்வுகள் மிகைத்திருக்கிற காலம். எல்லா வகையிலும் பாவ சூழலில் மனிதன் உழன்றிருக்கிற நிலை. உனக்கென்று ஒரு பக்தி இருக்க வேண்டும், பேணுதல் இருக்க வேண்டும். அது இருந்தால் மாத்திரம்தான் நீ பாதுகாக்கப்படுவாய் சொல்பவர்கள் நபிகள் நாயகம். இந்த பேணுதல் என்பது உனக்கு இல்லாமல் போனால் ஏதாவது பாவத்தில் சிக்கிக்கொண்டு நீ அகப்படுவாய், உனக்கு அது அவமானத்தை தரும். அல்லாவின் பார்வையில் நீ மகத்துவமிக்க மனிதனாக மாற முடியாது. அல்லாஹ் அந்த பக்தியையும் பேணுதலையும் நசீபாக்குவானாக. இன்றைக்கு பக்தி எல்லாம் குறைந்து போயிருக்கிறது, பேணுதல் எல்லாம் காணாமல் போயிருக்கிறது. எதிலையும் மனிதன் துணிஞ்சு செயல்படுகிற நிலை வந்திருக்கிறது. பெருமானாரின் காலம் ஒரு சிறிய தவறு ஒன்றை யாருக்காவது நிகழ வேண்டிய நிலை வந்தால் தடுமாறி போவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள். மாநபியின் தர்பாரில் வந்து அப்படி ஒரு நிலை மனசில் வந்துவிட்டதே என்று சொல்லி அழுதிருக்கிறார்கள்.